ஈரானின் தாக்குதலால் சிதறிய எஃப் முப்பத்தி ஐந்து ஆடிப்போன அமெரிக்கா, பின்வாங்கிய இஸ்ரேல். உலக அமைதிக்கு அச்சுறுத்தல் ஈரானின் அணுத்திட்டம் மீதான ஜி செவன் நாடுகளின் கடுமையான எச்சரிக்கை. ஈரானின் அணுசக்தி மையங்களை அழிக்க அமெரிக்காவின் மிகப்பெரிய பங்கர் பஸ்டர் ஆயுதம். ஈரானின் ஏவுகணை இஸ்ரேலுக்கு புதிய சிக்கல்கள். பாரசீக நாட்டின் அதிரடி நடவடிக்கையால் உலகின் மிக விலை உயர்ந்த போர்க்கால ஆயுத திட்டங்களில் ஒன்றான எஃப் முப்பத்தி ஐந்து திட்டமே தற்பொழுது குழப்ப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. ஈரான் கடந்த சில நாட்களாக இஸ்ரேலுடன் இடம்பெற்று வரும் பெரும் மோதல்களில் இஸ்ரேலுக்கு சொந்தமான எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களை தொடர்ச்சியாக சுட்டு வீழ்த்தியதாக தெரிகின்றது. இதன் தாக்கம் நேரடியாக அமெரிக்காவின் பாதுகாப்பு துறையை ஆட்டங்காண வைத்துள்ளது. லாக்ஹீட் மார்டின் நிறுவனத்திடமிருந்து பெறப்பட வேண்டிய நாற்பத்தி எட்டு எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்கள் தொடர்பான ஒப்பந்தத்தில் அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சகம் பாதியாக குறைத்த புதிய உத்தரவை பிறப்பித்துள்ளது. புதிய உத்தரவின்படி தற்போது மட்டுமே இருபத்தி நான்கு விமானங்களுக்கு தான் ஒப்பந்தம் அமல்படுத்தப்படுகின்றது. இது அமெரிக்க பாதுகாப்பு துறையின் ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டமான எஃப் முப்பத்தி ஐந்து ரக விமானத்தின் மீது நம்பிக்கை குறைந்திருப்பதை வெளிக்காட்டுகின்றது. ஈரானின் அரசு செய்தி நிறுவனமான I R N A தங்களது ஏர் டிஃபென்ஸ் மூலம் மேற்கு ஈரானின் தப்ரிஸ் அருகே நான்காவது எஃப் முப்பத்தி ஐந்து ஜெட்டை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. மேலும் அந்த விமானி உயிருடன் கைது செய்யப்பட்டதாகவும் கூறப்பட்டுள்ளது. இது உண்மையாக இருந்தால் ஐந்தாம் தலைமுறை விமானத்தை சுட்டு வீழ்த்திய முதல் நாடாக ஈரான் வரலாற்றில் அடையாளமிடப்படுகின்றது. இதை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மறுத்தாலும் வெளிநாட்டு பாதுகாப்பு ஆய்வாளர்கள் இதன் மீது தீவிர கவனம் செலுத்தி வருகின்றனர். எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானம் என்றாலே மிகுந்த தொழில்நுட்பத்துடனும் மறைமுக தாக்குதலுக்கான சிறந்த வடிவமைப்போடும் விளங்கும் ஒரு ஆயுதம்தான். ஆனால் சமீப காலத்திலிருந்து அதன் பலவீனங்கள் பன்மடங்கு வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. பாகங்கள் மற்றும் உதிரி பாகங்களை பெறுவதில் சிக்கல், விமான இயக்கத்தின் திறனில் வீழ்ச்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் ஐம்பத்தி ஒன்று தசம் ஐந்து வீதம் மட்டுமே பயன்பாட்டில் இருக்கக்கூடும் என பென்டகன் மதிப்பீடு செய்துள்ளது. இவை அனைத்தும் அமெரிக்காவை திட்டத்தை மறுபரிசீலனை செய்ய தூண்டியுள்ளன. இந்த நிலையில் ட்ரோன் போர் என்பது எதிர்காலத்தில் முக்கிய போர் தொழில்நுட்பமாக மாறி வருகின்றது. குறைந்த செலவில் அதிக பயன்களை வழங்கும் ட்ரோன்கள் பெரிய கம்பள வீச்சுடன் செலுத்தப்படும் எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமானங்களைப் போலல்லாமல் இலகுவாக இயங்கக்கூடிய தானியங்கி வல்லமை செயல்பாடுகள் கொண்டவை. எலான் மஸ்க் சமீபத்தில் எக்ஸ் பதிவில் எஃப் முப்பத்தி ஐந்து என்பது தற்பொழுது காலாவதியான ஆயுதம், எதிர்காலம் ஏஏ ட்ரோன்களுக்கு சொந்தமானது என்று விமர்சித்திருந்தார். அமெரிக்க அரசாங்கத்தின் இந்த எஃப் முப்பத்தி ஐந்து ஒப்பந்த குறைப்பும் இதே பார்வையை உறுதி செய்கின்றது. இஸ்ரேல் ஈரான் இடையே அதிகரித்து வரும் மோதல்களை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி போர் நிறுத்தம் என்பது ஒரு தற்காலிக முடிவு, ஆனால் நீடித்த மற்றும் நிரந்தர அமைதியை நிலைநாட்டுவதே எனது நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். அதாவது இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்பாக அமெரிக்கா தன் நம்பிக்கையை மாற்றியுள்ளது என பார்க்கலாம். இங்கு முப்பத்தி ஐந்து குறைபாடுகள் வெளிச்சத்திற்கு வந்ததும் இந்த மோதல்களில் புதிய போர் சூழ்நிலைக்கு திரும்பி பார்க்கும் கட்டாயத்தை உருவாக்கியுள்ளது. எஃப் முப்பத்தி ஐந்து போர் விமான திட்டம் என்பது கடந்த இரண்டு தசாப்தங்களாக அமெரிக்காவின் பெரும் முதலீடு கொண்டு போர் விமான திட்டமாகவே இருந்தது. ஆனால் ஈரான் இஸ்ரேல் மோதல், அதன் செயல்திறன் குறைகள் மற்றும் உலக போர் சூழ்நிலைகளில் ஏற்படும் மாற்றங்கள் ஆகியவை ஒன்றாக சேர்ந்து இந்த விமான திட்டம் மீதான நம்பிக்கையை தளர்த்தியுள்ளது. இதன் தாக்கம் மிகப்பெரியது. அமெரிக்காவின் போர் உள்கட்டமைப்பு மற்றும் எதிர்கால போர் திட்டங்களை இப்பொழுது மறுமலர்ச்சி பெற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளன. இறுதியாக ஈரான் செய்திருக்கும் தாக்குதல்கள் அதன் கையிருப்பில் உள்ள தொழில்நுட்ப முன்னேற்றங்களை உலகிற்கு காட்டியிருக்கும் ஒரு வகை டெக்னாலஜி ஷாக் என்பதை கூறப்படுகின்றது. ஈரானின் அணுத்திட்டம் மீண்டும் சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகளை ஈரான் மேற்கொள்கிறதா என்ற சந்தேகம் தற்போது ஜி செவன் நாடுகளின் கடுமையான கண்டனத்தையும் உலகளாவிய எச்சரிக்கையும் உருவாக்கியுள்ளது. ஜி செவன் நாடுகள் America, Canada, France, Germany, Italy, Japan மற்றும் ஐக்கிய ராச்சியம் இணைந்து வெளியிட்டுள்ள கூட்டு அறிக்கையில் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கினால் அது மத்திய கிழக்கு மற்றும் முழு உலக அமைதிக்கும் பெரும் அபாயமாக அமையும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை சமாதான நோக்கங்களுக்காகவே பயன்படுத்துகின்றோம் என தொடர்ந்து தெரிவித்து வந்தாலும் அதன் செயல்பாடுகள் மீது தொடர்ச்சியான சந்தேகம் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. சில முக்கியமான அணு உற்பத்தி நிலையங்களுக்கு ஐ ஏ இ ஏ சென்று ஆய்வு செய்ய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது என்பதும் தகுந்த தகவல்கள் சரிவர பகிரப்படவில்லை என்பதுமே ஜி செவன் நாடுகளை மிகுந்த கவலையில் ஆழ்த்தியுள்ளது. அணு ஆயுதங்களை தடுக்க உலக நாடுகள் ஒன்றிணைந்து உருவாக்கியுள்ள ஒப்பந்தங்களை ஈரான் மீறுகிறதா என்ற கேள்வி எழுகின்றது. ஜி செவன் நாடுகள் ஈரான் மீது முன்னரே விதிக்கப்பட்டுள்ள அணு ஆயுத தடைகளை உறுதியாக செயல்படுத்த மேலும் புதிய தடைகள் விதிக்க தயார் என கூறியுள்ளன. ஜி செவன் நாடுகள் சர்வதேச அணுசக்தி அமைப்பான ஐ ஏ இ ஏ உடனிணைந்து ஈரானின் அணு நடவடிக்கைகள் அனைத்தையும் தெளிவாகவும் முற்றிலும் கண்காணிக்க வேண்டும் என வலியுறுத்துகின்றன. ஈரான் முழுமையான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அணு உற்பத்தி மையங்கள் அனைத்தும் ஐ ஏ இ ஏக்கு திறந்திருக்கும் வகையில் இருக்க வேண்டும். எனது அணுத்திட்டம் அமைதிக்காகவே என ஈரான் கூறுவது போதுமானதல்ல, அதற்கான செயல் திட்டங்களும் வெளிப்படையாக இருக்க வேண்டும் என்று ஜி செவன் நாடுகள் வலியுறுத்துகின்றன. ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகளை தொடர்ந்தால் புதிய பொருளாதார மற்றும் அரசியல் தடைச் செயல்கள் உடனடியாக அமல்படுத்தப்படும். இதன் மூலம் ஈரானின் பொருளாதாரம், அந்த நாட்டு நிர்வாக அமைப்புகள் உள்ளிட்ட பல துறைகள் மறுசர்ச்சைக்கு உள்ளாகலாம். அணு ஆயுத தடையை உறுதிப்படுத்தும் நோக்கில் ஜி செவன் நாடுகள் ஈரானுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்து வருகின்றன. சமாதானத்தையும் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தும் வழியாக ஈரானுடன் ஒழுங்கான அணு ஒப்பந்தம், கண்காணிப்பு நடைமுறைகள் மற்றும் தடைகள் ஆகியவை மீண்டும் அமைக்கப்பட வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்துகின்றனர். ஜி செவன் நாடுகள் வெளியிட்டுள்ள எச்சரிக்கையின் பின்புலத்தில் முக்கியமான சர்வதேச கேள்விகள் எழுகின்றன. அணு ஆயுதங்களை உருவாக்கும் நுட்பங்கள் ஏற்கனவே கையளவு வந்துவிட்டதா? மத்திய கிழக்கு போர் சூழ்நிலையை இது மேலும் தீவிரப்படுத்துமா? இவை அனைத்தும் தற்போது ஐநா, ஐ ஏ இ ஏ மற்றும் உலக முக்கிய நாடுகளின் கவனத்திற்குள் வந்துள்ளன. ஈரானின் அணுத்திட்டம் தற்போது உலக அரசியல் மேடையில் மிக முக்கியமான விவாதமாக மாறியுள்ளது. ஜி செவன் நாடுகள் எச்சரிக்கும் வகையில் இது எப்படியாவது அணு ஆயுத பரவலை தடுக்க வேண்டிய நேரமாக மாறியுள்ளது. சமாதான நோக்கங்களுக்கான அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் அணு ஆயுத வளர்ச்சிக்கான திட்டங்களை உருவாக்குவது சர்வதேச சட்டங்களுக்கும் உலக அமைதிக்கும் நேரடி அச்சுறுத்தல் தான். ஜி செவன் நாடுகள் எடுத்துள்ள திடமான நிலைப்பாடு ஈரானின் மீது சர்வதேச அழுத்தத்தை அதிகரிக்க செய்யும். மத்திய கிழக்கில் பதற்றம் புதிய உச்சகட்டத்தை எட்டியுள்ள நிலையில் ஈரானின் அணுசக்தி மையங்களை அழிக்க அமெரிக்கா தனது அதிக சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் குண்டான ஜி பி ஜூ ஐம்பத்தி ஏழு ஏ பி எம்ஓபியை பயன்படுத்த திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த மாஸ் குண்டு பதிமூவாயிரத்தி அறுநூற்றி எட்டு கிலோகிராம் எடை கொண்டது. இருநூறு அடி வரை காங்கிரீட் மற்றும் நூற்றி முப்பது அடி வரை பாறை அடுக்குகளை ஊடுருவும் திறன் கொண்டது. ஐயாயிரத்தி முன்னூறு பவுண்டு வெடிபொருள் கொண்டது. பி டூ ஸ்பிரிட் டெல் போர் விமானங்களில் ஏற்படும் ஜி பி எஸ் மற்றும் ஐ என் எஸ் வழிகாட்டி முறையுடன் இலக்கை துல்லியமாக தாக்கும். ஃபோர்டவுன் ஃபியூல் என்ரிச்மெண்ட் பிளான்ட் எனப்படும் ஈரானின் முக்கிய அணுசக்தி மையம் மலைக்குள் ஆழத்தில் அமைந்துள்ளது. இதனை தாக்க இஸ்ரேல் பல முறை முயற்சித்திருந்தாலும் அதன் கட்டமைப்பு காரணமாக பெரும் சேதம் ஏற்படவில்லை. ஆனால் ஜி பி ஜூ ஐம்பத்தி ஏழு ஏ பி குண்டு மூலம் அமெரிக்கா அதனை முற்றாக அளிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அமெரிக்க உளவுத்துறை தலைவர் துளசி கப்பார் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கவில்லை என்றும் எந்த சட்டத்தையும் மீறவில்லை என்றும் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதே நேரத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சியில் உள்ளது, அதனை முழுமையாக அளிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இது அமெரிக்க உளவுத்துறை மற்றும் அரசு தலைவரிடையே கடும் வேறுபாடுகள் இருப்பதை வெளிக்காட்டுகின்றது. ஈரான் சமீபத்தில் தனது முதல் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையான பத்தா ஒன்றை பயன்படுத்தி இஸ்ரேலை தாக்கியுள்ளது. இது மணிக்கு ஆறாயிரத்தி நூறு கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கின்றது. ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இலக்கை தாக்க முடியும். இருநூறு கிலோகிராம் வெடிபொருளை சுமக்கும் திட எரிபொருள் பயன்படுத்தப்படுகின்றது. வழிக்கு குறுக்கே பாதை தாக்குதல் நேரத்தில் மாற்றும் திறன் கொண்டது. இத்தகைய வலிமை வாய்ந்த தாக்குதல் இஸ்ரேலின் அயன்டோம் போன்ற பாதுகாப்பு அமைப்புகளுக்கு மிகப்பெரிய சவாலாக அமைகின்றது. இஸ்ரேல் இதற்கான பதிலடி தாக்குதலாக நூற்றி எண்பது ஏவுகணைகளை ஈரானின் தாக்குதல் மையங்களில் ஏவியதாகவும் ஆனால் பத்தா ஒன்று ஏவுகணையை தடுக்க முடியவில்லை என்றும் கூறியுள்ளது. இறுதியாக ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி கமேனி இனி மன்னிப்பு கிடையாது, போர் தொடங்கிவிட்டது, இஸ்ரேலியர்களுக்கு இந்த கருணையும் காட்ட வேண்டாம் என்று வெளியிட்டுள்ள பேச்சு மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை மேலும் அதிகரிக்க செய்துள்ளது. தற்போதைய சூழ்நிலை, ஈரான் இஸ்ரேல் நேரடி தாக்குதல், அமெரிக்காவின் பங்கேற்பு, ஹைபர்சோனிக் ஏவுகணைகள், பங்கர் பஸ்டர் தாக்குதலுக்கான ஆயத்தம் இவை அனைத்தும் சேர்ந்து இது உலகளாவிய போர் சூழ்நிலையை உருவாக்கும் அபாயத்தில் உள்ளது. அமெரிக்கா இஸ்ரேலின் அணு பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தனது நவீனமான தாக்குதல்களை பயன்படுத்தும் வாய்ப்பு உள்ளது. இவை அனைத்தும் உலக நாடுகளுக்கு புதிய சவால்களையும் தன்னிச்சையான நடவடிக்கைகளால் ஏற்படும் பெரிய ஆபத்துகளையும் எழுப்பி வருகின்றன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.